தபால் கட்டணங்கள் இன்று முதல் உயர்வு என்பதான செய்தியாக இதனை காண்கிறோம். தபால் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படவிருக்கிறது. அதன்படி ஆக குறைந்த தபால் கட்டணமாக எழுபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய பொருளாதார சூழலுக்கேற்ப இந்த விலை மாற்றம் இவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுவதாக தபால் திணைக்களம் கூறியிருக்கிறது. சாதாரண கடிதங்கள் இதுவரை இருபது கிராமாக குறிப்பிடப்பட்ட கடிதங்களுக்கான அடிப்படை நிறை வகுப்பு தற்போது முப்பது கிராமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான புதிய கட்டணம் எழுபது ரூபாவாகும். பதிவு தபால் கடிதங்களை பதிவு செய்வதற்கான மேலதிக கட்டணம் அறுபது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே அறுபது பிளஸ் எழுபது என்ற அடிப்படையில் இது அமையும். அமைச்சுக்கள் மற்றும் அரசு திணைக்களங்களினால் அனுப்பப்படும் பதிவு தபால் கடிதங்களுக்கு, அதாவது முப்பது கிராம் வரை ரூபாய் நூற்று முப்பது அறவிடப்பட இருக்கிறது. கொழும்பு நகர எல்லையை பொறுத்தவரையில் கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான நகர வலயங்களுக்குள் மத்திய தபால் பரிமாற்றத்தினூடாக விநியோகிக்கப்படும் கடிதங்களுக்கு ஐம்பது ரூபாய் விசேட கட்டணம் வசூலிக்கப்படும். அதே நேரம் போஸ்ட் கார்டை பொறுத்தவரையில், தபால் அட்டையை பொறுத்தவரையில் ஒரு தபால் அட்டையின் புதிய கட்டணம் நாற்பது ரூபாவாகும். தபால் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்வதற்கான சாதாரண கட்டணம் ரூபாய் ஐம்பதாகவும் ஒரு நாள் சேவைக்கான கட்டணம் இருநூறு ரூபாவாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பொதி மற்றும் கொரியர் சேவை தொடர்பாகவும் குறிப்பிடப்படுகிறது. இருநூற்றி ஐம்பது கிராம் வரையிலான சாதாரண பொதிகளுக்கு நூற்று ஐம்பது sri lanka போஸ்ட் கொரியர் சேவையூடாக அனுப்பப்படும். அதே எடையுள்ள பொதிகளுக்கு ரூபாய் இருநூறு அறவிடப்படும். முப்பது கிராம் வரையிலான அச்சுப்பொருட்கள் அல்லது திறந்த பொதிகளுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட உள்ளது. தபால் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட பத்திரிகைகள் மற்றும் சஞ்சிகைகளை தபாலில் அனுப்புவதற்கு நாற்பது ரூபாய் அறவிடப்படும். அதே நேரத்தில் டெலிமெயில் தந்தி சேவைக்கான ஆரம்ப கட்டணம் முதல் பத்து சொற்களுக்கு ஐம்பது ரூபாவாகவும் மேலதிக ஒவ்வொரு சொல்லுக்கும் ஐந்து ரூபாவும் அறவிடப்பட இருக்கிறது. இதே நேரம் தபால் நிலையங்களின் ஊடாக அனுப்பப்படும் பண விநியோகங்களுக்கான, அதாவது பிஎம்டி தரகு பணம் அதன் பெறுமதிக்கேற்ப மாற்றப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் வரையான பணத்துக்கு ஒவ்வொரு ரூபாய் நூறுக்கும் இரண்டு ரூபாய் வீதம் அறவிடப்பட இருக்கிறது. அனைத்து தபால் நிலையங்களும் இந்த புதிய கட்டண முறைக்கேற்ப செயற்படுமாறும் பொதுமக்கள் இது குறித்து தெளிவுபெறுமாறும் அனைத்து தபால் நிலையங்கள் உள்ளிட்ட தபால் திணைக்களத்தின் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் சுற்றுநிரூபம் மூலம் தபால் அதிபர் S R W M R P சத்குமாரவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்று முதல் தபால் சேவைகளை பயன்படுத்தும் போது புதிய கட்டணங்களை கவனத்தில் கொள்ளுமாறு தபால் துறை பொதுமக்களுக்கு இவ்வாறான ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது என்பதுவே முக்கிய தகவலாக இங்கே நாங்கள் காண்கின்றோம். இதனிடம் மற்றொரு செய்தி குறித்து அவதானத்தை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. தபால் துறையில் ஏழாயிரம் வெற்றிடங்கள், ஒன்றிணைந்த தொழிற்சங்க முன்னணி தெரிவிப்பு என்பதான செய்தி. தபால் துறையில் தற்போது நிலவரும் ஏறத்தாழ ஏழாயிரம் வெற்றிடங்கள் காரணமாக தபால் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு மக்களுக்கு தரமான சேவை வழங்க முடியாத நிலை உருவாகியுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவிக்கிறது. இந்த வெற்றிடங்களில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு இடங்கள் தபால் ஊழியர் சேவையுடன் தொடர்புடையவையாக இருப்பதாகவும் பணியாளர் பற்றாக்குறை காரணமாக சில பகுதிகளில் வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்களிலேயே கடித விநியோகம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அந்த சங்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் அச்சிந்தக பண்டார இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
கொழும்பில் தபால் தொழிற்சங்க அலுவலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நிலவும் வெற்றிடங்களால் தபால் ஊழியர்கள் ஒரே நாளில் பல வலயங்களுக்கு உட்பட்ட பெருமளவான கடிதங்களை விநியோகிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதோடு இதனால் அவர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். அத்துடன் தபால் நிலைய பொறுப்பாளர் சேவையில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வெற்றிடங்கள் உள்ளன. கடிதத் தேர்வு உள்ளிட்ட இளைய பணியாளர் பிரிவுகளிலும் இதேபோன்று பல வெற்றிடங்கள் நிலவி வருகின்றன. தபால் துறையில் மொத்தமாக இருபத்தி ஆறாயிரம் பணியாளர்கள் பணியாற்ற வேண்டிய நிலையில் தற்போது சுமார் பத்தொன்பதாயிரம் பணியாளர்களை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். கடந்த காலங்களில் இளைய பணியாளர் பிரிவுகளுக்கான நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவை தபால் துறையில் ஏற்கனவே ஒப்பந்தம் மற்றும் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றியவர்களை உள்ளடக்கியதாக மட்டுமே இருந்ததாகும். இதனால் தொடர்ந்தும் வெற்றிடங்கள் அதே நிலையில் நீடித்து வருகிறது. தபால் துறையின் வெற்றிடங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும் எனில் வெளியிலிருந்து புதிய நியமனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனும் துறைக்குள் இருக்கும் தற்காலிக மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நிரந்தரமாக்குவதால் மட்டும் இதற்கு தீர்வு கிடைக்காது என்பதாக இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது.